இந்தியாவில் உள்ள எஃகு நிறுவனங்கள் குறித்து ஒரு மூன்று கூற்று கொடுத்து எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 11ஆம் வகுப்பு பொருளியல் எட்டாவது பாடம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் சுதந்திரத்திற்கு பின்னரும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் அந்த டாபிக் கீழே இந்த இரும்பு எஃகு தொழிற்சாலை அப்படிங்கிறது வரும். அதில் அந்த தொழிற்சாலைகள் எந்தெந்த உதவியோடு இயங்குகிறது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. முதல் கூற்று, பெரும்பான்மையான இந்திய எஃகு நிறுவனங்கள் டிஸ்கோவால் நிர்வகிக்கப்படுகிறதுங்கிறாங்க. டிஸ்கோ அப்படின்னா Tata Iron Steel Company Limited அப்படிங்கிறது வரும். இது எல்லாமே கொடுத்துட்டு எல்லாமே செயிலால் நிர்வகிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. செயில் அப்படின்னா Steel Authority of India Limited. மற்ற டிஸ்கோ தவிர மற்ற எல்லாமே இதுக்கு கீழே தான் இயங்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்கோங்கிறது பொதுத்துறை நிறுவனம் கிடையாது, அது தவறு. அப்போ ரெண்டாவது கூற்று தான் இங்கே கொடுத்துருக்காங்க. SAIL Steel Authority of India Limited கீழே தான் எல்லாமே இயங்குது, அது சரிதான். சேலம் எஃகு நிறுவனம் எந்த வெளிநாட்டு உதவியும் இல்லாமல் இயங்குதுன்னு கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு இதுவும் எந்தெந்த நாட்டோட உதவியோடு இயங்குதுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் சேலம் தமிழ்நாடு வந்து இந்திய அரசோட உதவி, வெளிநாட்டு அரசு உதவியோடு கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது சரிதான். அப்போ சரியான கூற்று அப்படிங்கும்போது ரெண்டும் மூணு தான், ஆப்ஷன் சி. அந்த பாக்ஸில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024இல் கேட்கப்பட்டது. சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாவது இந்திய பொருளாதாரம், அதில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக் கீழே இது வரும்.